அவைய சத்தம் போடுவாரா, ஆதாறு போடுவாரா, அவர் புலி போல உருண்டுவாரா, புலி போல அவரை புலி பாச்சா பாயுவாரா. ஏ மாயாண்டி சுடல ஐயா எங்கோ அங்கோ ஓடுவாரா, மாட்டெலும்பு செங்கல் துண்ட மாறி மாறி எறியுவாரா, அடகதவ தட்டுவாரா, அடகதவ தட்டுவாரா. அவைய சத்தம் ஆதாளி அடகதவை தட்டுதாரு, புலி போல உருமுதாரு, புலி பாச்சா பாய்தார்.
ஆ தட்டுதாரு. ஆ பாய்தார.
மாட்டு எலும்பையும் செங்கல் துண்டையும் மாறி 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 அந்த தெருவதிலே அள்ளி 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 வீசுதார்.
ஆமா. ஆ போடுதாரு போடுதாரு.
மாயாண்டி சுடலை என்னைக்கு அரபு நாடு மக்காவுக்கு போனாரோ அன்றையில இருந்து அந்த அரபு நாடு மக்காவிலே உள்ள மக்கத்தார் அனைவர்களோ யார் ஒருவரும் தொழுகைக்கு வரவே இல்லை.
ஆ போனாரோ. ஆமா. சரி. ஆ தொழுகைக்கு வரவே இல்லையே.
வீட்டை விட்டு ஒருத்தர் வெளியில வரல, கதவடைச்சு எல்லாருமே உள்ள இருக்கிறாங்க.
ஆ வர முடியல. ஆமா.
இதை அறியாத நபிமார்கள் நாயன்மார்கள் இங்கே நடக்கும் கோளாறை அறிய வேண்டும், அறிய வேண்டும், தெரிய வேண்டும் என்று வாவலப்ப மொகேதின் லெப்ப மைதீன் பிச்சை காதர் லெப்ப இப்படி நான்கு பேரும் இவங்க தான் அந்த பள்ளிவாசலுக்கு முதன்மையானவங்க.
ஆ என்ன அறிய வேண்டும், தெரிய வேண்டும், ஆமா. சரி. ஆ சரி. ஆமா.
அசரத்துன்னு சொல்லுவாங்க பாருங்க, நம்மள நம்மளிடத்துல பூசாரின்னு சொல்லுவாங்க.
சரி. ஆமா. ஆமா.
அதே இது கிறிஸ்டின்ல ஃபாதர்னு சொல்லுவாங்க.
சரி. ஆமா.
முஸ்லீம்ல அவங்க தான் அசரத்து.
ஆ சரி. ஆ
அதாவது அங்க என்ன ஒரு பிரச்சனைனாலும் அவங்க தான் அதை தீர்த்து வைப்பாங்க.
சரி. ஆமா.
அதே போல இந்த வாவலப்ப மொஹிதீன் லெப்ப மைதீன் பிச்சை காதர் லெப்ப இவங்க நான்கு பேரும் ஒன்று சேர்ந்து இந்த அரபு நாடு மக்காவிலே நடக்கும் கோளாறை அறிய வேணும் தெரிய வேண்டும்.
சரி. ஆமா. அப்படி. ஆமா.